ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஒரு தட்டை நம்ம வந்து இந்த தொட்டிக்கு அடியில் வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி திண்டில் அந்த தட்டை என்ன செஞ்சுருக்கேன்னா பிவிசி பைப் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சிரட்டையோ இல்லைன்னா இதுக்கு மேலே பாட்டில்கள் என்கிட்ட நிறையவே இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் இதுக்கு மேலே வச்சு அழகு பார்க்கலாம் அப்படின்னு தான் இதை வந்து நான் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா ஒரு சிரட்டை இந்த மாதிரி சிரட்டையில் டேபிள் ட்ரெஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். இவங்களை ஒரு இடத்துல வந்து நான் செட் பண்ணுவேங்க. செட் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ போடும்போது பார்க்கலாம், ஷார்ட்ஸ் போடுறேன் சரிங்களா. இப்போதைக்கு இவங்களை எங்கே வைக்கலாம் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி இருக்கட்டும். என்ன அப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னா, நம்ம விதைகள் போட்டிருக்கிறதெல்லாம் எப்படி முளைச்சிருக்கு. நேற்று வந்து எங்கள் ஊரில் ரொம்ப நல்லா மழை கொட்டிடுது, விட்டு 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 மழை. இது கனகாம்பரம், இது வந்து ஒயிட் ரோஸ் நிறையவே பூத்தாங்க. இங்கே பாருங்கள் சம்மங்கி இருக்காங்களா. அப்புறம் இது வந்து ஒரு இடத்துல எடுத்துன்னு வந்த செடிங்க, மஞ்சள் அழகாக பூத்திருக்கு, மங்களகரமாக பூத்திருக்காங்க. இங்கே பாருங்கள் நான் போட்ட விதைகள் பாருங்கள். இதெல்லாம் வந்து இது பயறு. அப்புறம் இது கத்திரிக்காய் முளைச்சிருக்கா. பச்சை மிளகா பாருங்கள் எப்படி பூக்கள் பூத்து நம்மளை அசத்திருக்காங்கன்னு. அப்புறம் என்னோடய தோட்டத்தில் இது உங்களுக்கே தெரியும், ஒயிட் அரளி நிறைய பூத்துருக்காங்க. நம்ம போட்ட விதைகள் எல்லாம் பாருங்கள் எந்திரிச்சு அழகாக வந்துட்டாங்க, எல்லாமே நல்லா வந்துருப்பா. அப்புறம் பாருங்கள் இங்கேயும் பச்சை மிளகாயா இதை பாருங்கள், இவங்க நல்லா ஒசந்துருக்காங்க, தெரியறதா? ஒசந்துட்டாங்க பார்த்தீங்களா கத்திரிக்காய். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எங்கிட்ட மணி பிளான்ட் இருக்குது. திராட்சைக்கு நான் உரம் கொடுத்து அவங்கள வளர்த்துருக்கேன். அடுத்த வாரம் எப்படியாவது பூக்கள் பூக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல தான் என்னோடய எண்ணமே. இங்கே பாருங்கள் இவங்க கொடி போகிறாங்க பாருங்கள், இவங்களும் தட்டைப்பயிறு. இவங்கெல்லாம் வந்து காத்திருக்காங்க. அரளி. அப்புறம் இங்கே பாருங்கள் இது ஒரு அடுக்கரளி, லெமன் கிராஸு நிறைய பார்த்துட்டே வருவோம். என்னோடய தோட்டத்தை உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கணும் அப்படின்னு லாங் வீடியோ ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. அதுதான் பாருங்கள், நேற்று எங்கள் ஊரில் மழை நல்லாங்க. அப்புறம் இன்னமும் இருக்காங்க. இங்கே பாருங்கள் மஞ்சள் அரளி இருக்காங்களா. அப்புறம் பாருங்கள் இந்த கிருஷ்ணர் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இவங்க பார்த்தீங்களா நமக்கு சிவனுக்கு ஏந்த நந்தியா வட்டங்க. அப்புறம் இது வந்து சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன். அப்புறம் இவங்கெல்லாம் பதியம் போட்ட செடி மழையில் வந்து துளிர் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. இது மல்லி செடி, இது ஒரு எலுமிச்சை ரகம். இது வந்து அவுரின்னு நினைக்கிறேன், தெரியலை, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது பாருங்கள், இது மாமரம் வச்சுருக்கேன். நான் இங்கேயும் பாருங்கள் நிறைய இருக்குது என்கிட்ட தட்டைப்பயிர் செடி. இனிமேல் இந்த மழையில் நல்லாவே அவங்க வந்து பூப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெங்காயமெல்லாம் நீங்கள் மண்ணில் இப்படி போட்டு விட்ருங்க, அழகாக வந்துடும். இப்போல்லாம் மழை பெய்யுறது, எல்லா இடம் மழை வரும் நம்புவோம் நம்ம, சரிங்களா. இங்கே பாருங்கள் பாட்டில்கள் எல்லாம். இது ஒரு எலுமிச்சை. என்னோடய ரெட் லாங் பீன்ஸ் என்னோடய தோட்டத்தில் வளைய வந்து வந்து என்னை அசத்துறாங்க.
இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் காய்ச்சிருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி இருக்காங்க வியூஸ். என்கிட்ட பச்சை மிளகா நிறையவே வந்திருக்காங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இவங்களும் பாருங்கள், கத்திரிக்காய் முளை வந்துட்டாங்களா, இவங்க வர காத்திருக்காங்க. இவங்கள ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து வச்சேன், வந்துட்டு. இங்கேயும் பாருங்கள் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள், கத்திரிக்காய் கீரை. ஆனால் என்னோடய தோட்டத்தில் கீரை நல்லா வராங்கங்க. இவங்கெல்லாம் எனக்கு நிறைய காய் கத்திரிக்காய் கொடுத்த செடி. அப்படியே இவங்க வருவாங்க அப்படின்னு நம்புவோம். எல்லாம் ஓரளவு காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோடய கார்டனில் வந்து ஹேங்கிங் தான் நிறைய இருக்கும். நீங்கள் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னோடய கார்டனில் பாருங்கள், முருங்கை பாருங்கள். அப்புறம் பாருங்கள், இதுவும் இது ஒரு சாமந்தி தான், பொன்னாங்கண்ணி இருக்குது. ஓரளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதை பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குது சொல்லுங்கள் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி பட்டு பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஹோல் போட்டிருக்கேன்னா ஏதாவது ஒரு இடத்துல இப்படி இவங்களை பாருங்கள், நம்மளை பார்த்து சிரிக்க போகிறாங்க. இப்படி கட்டி இதில் வந்து இப்படி வச்சிருவேன். வச்சு இதோட சேர்த்து இப்படி கட்டிட்டா இந்த இடமே பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம்.